ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்கரத்துண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத் சர்வமும் சிவமயம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே மாத மைத்ர முகூர்த்த தேதிகள் மைத்ர முகூர்த்த தேதிகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் முதல் விஷயம் நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்னா ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு தேதியும் நேரமும் பதிவிடுறாங்க இதில் எது சரியான நேரம் அப்படின்னு கேட்குறாங்க இந்த தேதிகளை எடுக்கிறதுக்குன்னு ரூல் இருக்குது அது என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக ஒரு தனி தனிப்பதிவுலேயே போட்டிருக்கேன் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன் அந்த விதிப்படி தான் நான் இந்த தேதிகளை எடுக்கிறேன் இது ஒருத்தர் யூஸ் பண்ணுற பஞ்சாங்கம் பொறுத்தோ இல்லைனா சாஃப்ட்வேர் பொறுத்தோ இந்த தேதியும் நேரமும் மாறுபடும் ஜோதிட உலகத்தில் வாக்கியம் திருகணிதம் அப்படின்னு இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்குது இந்த பஞ்சாங்கங்களை அடிப்படையாக வச்சு தான் இந்த தேதிகளும் இந்த சாஃப்ட்வேர்களும் உருவாக்கப்பட்டிருக்கு இதில் எது சரி அப்படிங்கிற பஞ்சாயத்து இன்னும் முடியலை முடியவும் முடியாது ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம் இப்போ உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது அப்படிங்கிறது புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த விஷயம் மைத்ர முகூர்த்த தேதி யூஸ் பண்ணால் என் கடன் கண்டிப்பாக தீர்ந்துடுமா அப்படின்னு சிலர் கேட்குறீங்க உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுதான் தீர்ப்பு ஃபைனல் வேர்டிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஜனன ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்கோ அதை நம்ம அனுபவிச்சே தாங்க ஆகணும் ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தோடோ அல்லது இரண்டாம் அதிபதியோடோ தொடர்பு இருந்தால் ஒன்று கடன் மூலம் வருமானம் வரும் ஜாதகர் கடன் போய் கேட்டால் ஈஸியாக கிடைக்கும் அவர் வாங்கிட்டே தான் இருப்பார் அது அவருடைய இயல்பு ஒரு சிலருக்கு வேலை அதாவது டெய்லி ஜாப் மூலமாக வருமானம் வரும் இதில் எது உங்களுக்கு அப்படிங்கிறத உங்கள் தான் சொல்லணும் அப்போ எதுக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தான் நம்ம ஒரு கெட்ட நேரத்தில் இருந்தாலும் இல்லைனா நம்மளுடைய தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னாலும் ஒரு முகூர்த்தத்தை குறித்து அதில் செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் தரும் நம்பிக்கை தான் எல்லாமே இல்லைங்களா சரி வாங்க இப்போ தேதிகளை பார்க்கலாம் முதல் தேதி மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை நாலு இருபத்தி ஒம்போதுக்கு தொடங்கி காலை ஆறு பதினாறு முடியும் வரை மேஷலக்னம் சந்திரபகவான் அஸ்வினி இரண்டு மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம் கிருஷ்ண சதுர்தசி திதி சகுனிகரணம் ஆயுஷ்மான் யோகம் செவ்வாய்க்கிழமை அணிக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அமைது ஆங்கில தேதி நேரம் மே செவன்த் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் டியூஸ்டே ஏர்லி மார்னிங் ஃபோர் டுவெண்ட்டி நைன் ஏஎம் டு சிக்ஸ் சிக்ஸ்டீன் ஏஎம் அடுத்த தேதி மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தெட்டுக்கு தொடங்கி இரவு ஏழு ஐம்பத்தொம்போது முடியும் வரை விருச்சக லக்னம் சந்திரபகவான் அனுஷம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம் பௌர்ணமி மற்றும் கிருஷ்ண பிரதமை திதி கூடிய காலம் பவம் மற்றும் பாலவகரணம் கூடிய காலம் சிவயோகம் வியாழக்கிழமை அன்னிக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அமைது ஆங்கில தேதி நேரம் மே டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தேர்ஸ்டே ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் பிஎம் டூ நைட் செவன் ஃபிஃப்டி நைன் பிஎம் ஏழு ஐம்பத்தொம்போது வரைக்கும் டைம் இருக்குது இருந்தாலும் இந்த இரண்டாவது தேதிக்கு பார்த்திங்க அப்படின்னா ஏழு இருபத்தி மூணு வரைக்கும் பௌர்ணமி தேதி ஸோ அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பணம் செலுத்த முயற்சிக்கவும் இந்த தேதிகளை நீங்கள் மட்டும் உபயோகப்படுத்தாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு எல்லாேருக்கும் சொல்லுங்கள் காசு கொடுத்து உதவ முடியலனாலும் இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து புண்ணியத்தை தேடிக்கோங்கன்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிகி ஸ்ரீவர்ஷன் நன்றி வணக்கம்